ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். டெட் எக்ஸாமினுடைய நோட்டிஃபிகேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்போது வரும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நிறைய ஆசிரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுட்ருக்கீங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த பார்டர் மார்க்கில் ஃபெயிலாக இருக்கீங்க, ஒரு மார்க் ரெண்டு மார்க் டிஃப்ரெண்ட்டில். நிறைய பேர் டெட் எக்ஸாமே இன்னும் எழுதாமல் இருக்கீங்க. ஸோ நீங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா பிஎட் முடிச்சிட்டோ இல்லை அடுத்து உங்களோட ஏதாவது ஒரு போட்டித் தேர்வு எழுதணும், பிஜிடிஆர்பியோ இல்லை எஸ்ஜிடியோ இடைநிலை ஆசிரியரோ பட்டதாரி ஆசிரியரோ இல்லை அடுத்து காலேஜ் டிஆர்பியோ ஏதாவது ஒன்று எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றீங்க. ஸோ அதுக்கெல்லாமே டெட் எக்ஸாம் அப்படிங்கிறது கண்டிப்பாக பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறது தான் தற்போதைய நிலை. ஸோ அதுக்கு நோட்டிஃபிகேஷன் வருமா வருமானு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. வருஷம் வருஷம் டிஆர்பியில் டெட் எக்ஸாம் நடத்தணும் அப்படிங்கிறது தான் ரூல்ஸு. ஆனால் வந்து ஒரு வருடம் விட்டு இந்த மாதிரிலாம் நடத்துகிறாங்க, கேப் விட்டு நடத்துகிறாங்க. பட் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கண்டிப்பாக டெட் எக்ஸாம் வருங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அது எந்த தேதியில் வரும் தான் தொடர்ந்து நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. பிப்ரவரி மாதம் இறுதியில், இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு பத்தாம் தேதிக்கு மேலே ஆயிடுச்சு. பிப்ரவரி மாத இறுதியில் ஆனுவல் பிளானர் கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஆனுவல் பிளானர் ரிலீஸ் பண்ணிட்டா டெட்டுக்கெலாம் ரொம்ப நாட்கள் இருக்காது. ஏன்னா ரொம்ப நாள் நடத்தாமல் இருக்காங்க. உடனே ரெண்டு மாதத்தில் மார்ச் ஏப்ரல் இந்த ரெண்டு மாதம் தான் உங்களுக்கு டைம் கிடைக்கும். உடனே டெட் எக்ஸாம் அப்படிங்கிறது வந்துடும். அதனால் இனி நீங்கள் தேதியை எதிர்பார்க்க வேண்டாம். இனி நீங்கள் எப்படி படிக்கலாங்கிறத எதிர்பாருங்க. ஏன்னா அதுக்கப்புறம் டைம் டேபிள் வந்த பிறகு உங்களுக்கு டைம் கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் அதில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக எக்ஸாம் வரப்போகுது, எங்கேயும் போக போகிறதில்ல. அதனால் படிக்க ஆரம்பிங்க. ஏதாவது டவுட்னா கீழே கமெண்ட்டில் கேளுங்க. மேலும் டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த எந்த தகவலாக இருந்தாலும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோம். நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.